அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, காவல்துறையினரின் காட்டு தர்பாரையும் அவர்களுடைய சட்டவிரோத மனித உரிமைக்கு எதிரான நடவடிக்கைகளையும் கண்டிக்கிற விதமாக இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டம் காவல்துறையினர் என்ன நோக்கத்திலே நமக்கு எதிராக செயல்பட்டார்களோ அவர்களுக்கு மரண அடி கொடுக்கக்கூடிய வகையில இங்கே திரண்டிருக்கிறீர்கள். முஸ்லிம்கள் மீது தடியடி நடத்தினால் இனிமேல் களத்திற்கு வரமாட்டார்கள், பெண்கள் எல்லாம் ஓடி ஒளிந்து விடுவார்கள், இனிமேல் போராட்டமே இவர்கள் நடத்த மாட்டார்கள் என்று கணக்கு போட்டுத்தான் காவல்துறையினர் நம் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். ஆனால் இதற்கெல்லாம் நாங்கள் அஞ்சக்கூடியவர்கள் அல்ல என்பதை காட்டுகிற விதமாக ஒரு மாநாட்டை மிஞ்சுகிற வகையில தாய்மார்களும் ஆண்களும் இளைஞர்களும் முதியவர்களும் இங்கே குழுமி இருக்கிறோம். இது அவர்களுக்கு சரியான பாடமாக அவர்கள் அடித்தார்கள். அதைவிட பெரிய அடியை நாம் இப்போ அடித்திருக்கிறோம். நீங்கள் தடியடி நடத்தினாலும் துப்பாக்கி சூடு நடத்தினாலும் இந்த சமுதாயம் அஞ்சாது, முன் வைத்த காலை பின் வைக்காது. ஏன் இப்படி நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்? எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொன்னார்கள், பெரும்பாவங்கள் என்று பட்டியலிடும் பொழுது களத்திற்கு வந்த பிறகு பின்வாங்கி ஓடக்கூடாது. போர்க்களத்திலே பின்வாங்கி ஓடுவது ஒரு பெரிய பாவம், கொலை செய்வது போன்ற பாவம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு போதித்த காரணத்தினால்தான் நீங்கள் தடியடி நடத்தினீர்களே, ஒவ்வொரு தடி அடியின் போதும் செருப்புகள் ஆங்காங்கே பிஞ்சு கிடக்குமே, அந்த மாதிரியான காட்சியை காணாமல் மூன்று முறை நீங்கள் தடியடி நடத்தும் அங்கேயே நின்றோம்.
பெண்கள் கூட ஓடவில்லை, முதியவர்கள் கூட ஓடவில்லை. அந்த அளவுக்கு ஒரு மார்க்கத்தில் இருக்கக்கூடிய எங்கள் மீது நீங்கள் அடக்குமுறையை கட்டமைத்து விட்டிருக்கிறீர்கள். என்னென்ன அடக்குமுறை செய்தீர்கள், எப்படியெல்லாம் சட்டமீறலை நீங்கள் நடத்தினீர்கள், அதற்கு எதிராக நாங்கள் எந்த மாதிரியான பதிலடியை கொடுக்க போகிறோம் என்பதையெல்லாம் சொல்வதற்கு முன்னால் சில அடிப்படையான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தமிழகத்திலே muslims வாய் திறக்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது. muslims என்றால் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துவதுதான் காவல்துறைக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் பாட பாடமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு இருந்தது. ஒரு காவல் நிலையத்திலே புகார் கொடுக்க சென்றால் நீ பாகிஸ்தானுக்கு போடா என்று சொல்கிற அளவிற்கு காவி வெறி ஊட்டப்பட்டவர்களாக தொண்ணூறுகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே காவல்துறையுடைய மனப்போக்கு இருந்தது. muslims நடத்துகிற விதத்திலே பாரபட்சமாக நடந்தார்கள். அந்த பாரபட்சத்தின் விளைவாகத்தான் கோவை குண்டுவெடிப்பு முதல் ஏராளமான பயங்கரவாத செயல்கள் நடந்தன என்று சொன்னால் அது மிக இல்லை. எப்படி நடந்தது? பாபர் மசூதி இடித்து விட்டார்கள் என்ற கோபத்திலே கோவையிலே சில சகோதரர்கள் பேருந்து மீது கல் வீசினார்கள். பேருந்து மீது கல் வீசுவதை நாங்கள் நியாயப்படுத்தவில்லை. பஸ் மீது கல் வீசினா என்ன செய்யணும்? அதுக்குன்னு உள்ள செக்ஷன் வழக்கு போட்டிருக்கணும். அப்ப ஜெயலலிதா ஆட்சி காலம். அப்ப அந்த மாதிரியான வழக்கு போடாம பேருந்துல கல் வீசினதுக்காக வேண்டி தடா என்ற கொடும் சட்டத்திலே muslims கைது செய்தார்கள். அவன் உள்ள போய் நினைக்கிறான், ஒண்ணும் செய்யாம தடாவை போட்டிருக்காங்க, நம்ம குண்டு வைக்கல, யாரும் கொல்ல கூட இல்ல, ஒரு கல்லை விட்டு எரிஞ்ச கோபத்துல வழக்கு போட்டுக்க. அடுத்தவன் கல்லை விட்டு எரிஞ்சா என்ன வழக்கு போடுவி அதை போட்டிருக்கணும். அதை போடாம அன்றைக்கு இருந்த தமிழக காவல்துறை பல ஏழு வருடங்கள் ஒரு கல் வீசினதற்காக வேண்டி ஜாமீன்ல வர முடியாத அளவிற்கு தொடர்ந்து ஜாமீனை மறுத்து வெளியே வரும்போது என்னமாவது செய்யணும் என்ற உணர்வோடு வெளியே வர்றான். ஒண்ணும் செய்யாத ஒருத்தனை உள்ள புடிச்சு போட்ட விளைவு இந்த டிசி கிரி மாதிரியான ஏசி செந்தில்குமார் மாதிரியான அதிகாரிகள் செய்யக்கூடிய விளைவு அப்பாவிகளை பயங்கரவாதிகளாக மாற்றும். அதான் மாற்றியது. அவர்களுடைய கோபத்துக்கு என்ன, இதுக்கே தடை போட்ட பஸ்ஸ உழைக்கலையா, பேருந்துகளை உசுரோட வச்சு கொளுத்த ஆட்களோட அவங்க மீதெல்லாம் போடாத ஒரு தடா சட்டத்தை muslims மீது மாத்திரம் போட்ட கொடுமையை நாங்கள் அன்றைக்கு பார்த்தோம்.
ஆனால் நாங்கள் பயப்படவில்லை, அதற்காக நாங்கள் அஞ்சவில்லை. தொடர்ந்து அடுக்கடுக்கான போராட்டங்களை நடத்தி அந்த நிலைமைக்கு சாவு மணி அடித்து இனிமேல் முஸ்லிம்கள் மீது கை வைக்கக்கூடாது, இவர்கள் தடாவுக்கும் பயப்பட மாட்டார்கள், புறாவுக்கும் பயப்பட மாட்டார்கள் என்கிற ஒரு நிலைமையை உருவாக்கியது. இது ஜெயலலிதா அம்மையார் முதல்ல முதல்வராக இருக்கும்போது நடந்த ஒரு விஷயம். அவங்களுடைய பாரபட்சம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், மதுரையில ராஜகோபாலன் என்று ஒருவரை ஒரு சில பேர் கொலை செய்கிறார்கள். அதே அதே ஒரு இரண்டு நாளிலே திண்டுக்கல்ல காசிம் என்ற ஒரு மௌலவியை கொலை செய்கிறார்கள். அப்ப ராஜகோபால் என்பவரை கொலை செய்வதற்காக வேண்டி அதுல முஸ்லிம்களை சேர்த்து தலா திண்டுக்கல்ல முஸ்லிம் மதகுருவை கொலை செய்திருக்கிறார்களே, அவர்களுக்கு சாதாரண செக்ஷன், மூணு மாசத்துல ஜாமீன்ல வெளியே வரக்கூடிய செக்ஷன். அதே மாதிரி ராஜகோபாலன் என்பவரை கொலை செய்வதற்காக வேண்டி முஸ்லிம்களுக்கு தடா, பல வருடங்கள் வெளியே வர முடியாது. குற்றம் என்று நிரூபிப்பதற்கு முன்னாடியே அவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று பாரபட்சமாக நடத்தினார்கள். இப்படி அடுக்கடுக்கான அடக்குமுறைகளை பார்த்து பொங்கி எழுந்துதான் நாம களத்தில் இறங்கணும். இந்த தடை பேசுனா தடா, வாயை திறந்தா தடா என்று எச்சரிக்கை பண்ணிக் கொண்டிருக்கிற காலத்தில் அன்றைக்கு நாங்கள் களத்தில் இறங்கணும். நாங்கள்லாம் ஆன்மீக வேலை செய்து கொண்டிருந்தோம், நாங்கள் மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொண்டிருந்தோம். களத்தில் எங்களை இறக்கி விட்டது எது? நீங்க போட்டு இந்த தடா போட பாரபட்சமான எல்லாத்துக்கும் போட தடாவை, கொலைக்கு தடாண்டா எல்லா கொலைக்கும் தடாவை போடு. பஸ்ல கல் எறிஞ்சதுக்கு தடாண்டா முஸ்லீம் எறிஞ்சா தடா, மற்றவ எறிஞ்சா சாதாரண வழக்கா என்ற கேள்வி கேட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களை திரட்டி பாடம் கற்பித்த பிறகு அது ஒரு முடிவுக்கு வந்தது. தடாவை பயன்படுத்தக்கூடாது என்கிற ஒரு பாடத்தை அவர்கள் கற்க வேண்டிய நிலை வந்தது. அடுத்து கலைஞருடைய ஆட்சி, அவருடைய ஆட்சி என்ன நடக்கிறது? ஒரு டிசம்பர் ஆறு வர வேண்டி வரக்கூடாது. டிசம்பர் ஆறு வந்துவிட்டால் டிசம்பர் மூணாம் தேதியே முஸ்லீம்கள் தட்டுவாங்க. டிசம்பர் ஆறு வந்துவிட்டால் ஒவ்வொரு ஆண்டும் மூணாம் தேதிக்கு முஸ்லிம்களுடைய வீடுகளை இரவில் கதவை தட்டி திறக்காவிட்டால் உடைத்து திருடர்களைப் போல உள்ளே புகுந்து படுக்கை வரை போய் தேடி வருவார்கள். யார? கொலைகாரனையா, குண்டு வச்சவனையா? ஏண்டா பள்ளிவாசல் இடிச்சுன்னு கேட்கறதுக்காக வேண்டி குரல் கொடுக்க போறானே, போராட்டம் பண்ண போறானே, அது நடக்கக்கூடாதான். அதுக்காக வேண்டி முன் எச்சரிக்கை, அதுக்கு பேர் முன் எச்சரிக்கை என்கிற பெயர்ல வீடுகள்ல புகுந்து படுக்கை ராத்திரில புகுந்து கதை உடைத்துக் கொண்டு சென்று பெண்களை கீழ்த்தரமான வார்த்தைகளால் பேசி உள்ளே தர திரண்டு ஒரு பயங்கரவாதி இழுத்துக் கொண்டு போவது போல இழுத்து செல்வார்கள். இது கருணாநிதியுடைய முந்தி. இந்த தடவைக்கு முன்னால் கலைஞர் முதல்வராக இருந்த பொழுது தமிழகத்தில் இருந்த ஒரு அவலம்.
முஸ்லீம்னா எப்ப கதவை தட்டுவான், எப்ப டிசம்பர் பிறக்கும், அப்புறமேல் டிசம்பர்ல பிடிச்சவன் என்ன பண்ணான்னு கேட்டா அந்த நவம்பர்ல வந்து பள்ளி மாணவருடைய படுகொலை நாள் வருதுன்னு சொல்லி நவம்பர் இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்சுட்டான். நவம்பர் இருபத்தஞ்சுல இருந்து டிசம்பர் ஆறு வரைக்கும் பதினோரு நாளும் நம்மளை தேடி நரவேட்டை மனித வேட்டை ஆடக்கூடிய ஒரு நிலைமையை இந்த காவல்துறை செய்தார்கள். எப்படி எல்லாம் செய்தார்கள் தெரியுமா? அவன் ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவன் ஒரு போராளியை பிடிச்சா கூட பரவாயில்லை, போராட்டத்தில் ஈடுபடுறவனை பிரிவெண்ட் பண்ணா கூட பரவாயில்லை. எப்படி பிடிச்சாங்க? கும்பகோணத்துல ஒரு ஆளை கொண்டு பிடிச்சிட்டு போய் காவல்துறை போட்டாங்க, கோர்ட்டு கொண்டு போனாங்க. இவன் வந்து பாலத்தை உடைக்கிறதுக்கு சதி திட்டம் போட்டு இருந்தான், நான் பிடிச்சிட்டு வந்துட்டோம். நீதிபதி கேட்டாரு, அட கூமுட்டைகளா, ஒருத்த எப்ப சைக்கிள் போடுவான்? சதி திட்டம் போட்டு அவன் ரெண்டு பேரும் வரணும்டா. சதி திட்டம் போட்டாவது கொண்டு வர்ற, கத்தி வச்சிருந்தாலும் கொண்டு வா, குண்டு வச்சிருந்தாலும் கொண்டு வா, கொலை செய்ய போனான்னு கொண்டுட்டு வா. சதி திட்டம் போடும்போது பிடிச்சேன்னா எப்படி போட்ட மனசுல போட்டு கண்டுபிடிச்சிட்டியா நீ? காரி துப்பி. இந்த காவல்துறையே கேவலமான கீழ்வான செயலை பாருங்க. எவ்வளவு பெரிய அந்தஸ்து உங்களுக்கு அந்த நாட்டில் வழங்கப்பட்டிருக்கிறது. யாரையும் கைது செய்யலாம், குற்றங்களை தடுக்கலாம், நாட்டில் அமைதி ஏற்படுத்தலாம் என்று சொன்னால் இப்படி ஒருத்தரை கொண்டு போய் பிடிச்சி சதி செயல் செய்யும் போது பிடித்தோம் சொல்லி நீதிமன்றங்களை கண்டிக்கிற அளவுக்கு இழிவாக நடந்தார்கள். இன்னொன்றை நான் சொல்ல, எப்படியெல்லாம் பிடித்தார்கள் என்று சொன்னால், என்னை பிடிச்சிட்டு போனாங்க. டிசம்பர் மூணாம் தேதி வீட்டுக்குள்ள புகுந்து உடைச்சி இதே மாதிரி தான் என்னை கைது செய்து கொண்டு போனார்கள். போன உடனே என்னை கொண்டு நீதிமன்றத்தில் பண்றாங்க. பண்ண என் பக்கத்துல ஒரு யாருன்னு தெரியாது, இன்னொரு ஆளை பிடிச்சி வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜாயிண்ட், நாங்க ரெண்டு பேரும் சேர்த்துட்டோம், யாருன்னு தெரியாது. நானு அவன் சேர்ந்து அண்ணா மேம்பாலத்தை தகர்ப்பதற்கு சதி திட்டம் தீட்டும் பொழுது பாய்ந்து பிடித்துக் கொண்டு வந்தோம். அது பஸ் ஸ்டாண்ட்ல நள்ளிரவுல வீட்டுல கதவை உடைச்சு பிடிச்சுக்கிட்டு போயிட்டு ஒருத்தரை சேர்த்து என்ன செய்யறாங்க, அவன் கேட்கிறான், நீ என்னப்பா செஞ்ச? என்னமோ டிசம்பர் இருபத்தி ஆறாம் பிடிச்சு வந்தாங்க. அவனுக்கு டிசம்பர் ஆறே தெரியல. புடிச்சிட்டு வர்றவன் ஒரு போராளியோ நியாயம் கேட்கிறவனு கிடையாது. அவன் சொல்றான், நம்ம டிசம்பர் இருபத்தி ஆறாம்ல அதுக்கு பிடிச்சிருந்திருக்காங்க. அப்ப எப்படி பிடிக்கிறான்னு விளங்குல? முஸ்லிம் அவன் பேர் என்ன கேட்பான், அபுத்தாயிர் வாடா, ராமசாமி போடா. இவங்க அளவுகள் என்னன்னு கேட்டா இந்த மாதிரி கொண்டு போனாங்க. அவன் கூட பிடிச்சவன் யார் தெரியுமா? அதை கவனிங்க. இந்த காவல்துறை கொடுமை சாதாரண கொடுமை இல்ல. அவன்கிட்ட கேட்கிறேன், என்ன என்னடா நீ எப்படா அப்படிப்பட்ட? என் பொண்டாட்டிய பிரசவத்துக்காக வேண்டி ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு மருந்து வாங்குறதுக்கு வெளியே வந்து பிடிச்சு வந்துட்டாங்க.
சிரிக்கிறதா இது? அட பாவிகளை கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் உங்களுக்கு இருக்காதா? முஸ்லீம்ங்கிற பெயரோடு நாங்கள் இருக்கவே கூடாதா என்று கொந்தளித்து போய், இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு முஸ்லீமும் அல்லாஹ்விடத்துல கையேந்தணும். இதே மாதிரி ஒரு மேடையில நானே பொதுமக்கள் மத்தியில வச்சு நான் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறேன். ஹஜ்ஜில போய் ஒவ்வொரு முஸ்லீம் பிரார்த்தனை பண்ண, என்ன பிரார்த்தனைனா, இறைவா நாங்கள் முஸ்லீமாக இருக்கிற காரணத்தினால் எங்களுடைய வீடுகளுக்குள்ள புகுந்து படுக்கை அறை வைத்து வைத்து வந்தார்களே, இந்த கருணாநிதிக்கு நீ பாடம் கற்பிக்க வேண்டும் என்று மேடையில பிரார்த்தனை செஞ்சோம். காபத்துல்லாவுக்கு பாஸ் செய்தார்கள். இது எப்படி நடக்கும் என்று யாரும் நினைச்சு கூட பார்க்கவில்லை. ஒரு நேரம் வந்தது, அதே மாதிரி கதவை உடைத்துக் கொண்டு அதே மாதிரி ஒரு வயசான ஒரு முதியவராக இருந்த கருணாநிதியுடைய வீட்டுக்குள்ள படுக்கை அறைக்கு போய், இன்னும் சொல்ல போனா கைது செய்ய வந்தா என்ன செய்யணும், வர்றேங்கன்னு போகணும்ல, அதே மாதிரி முரண்டு பிடிக்கிறார், முடியாதுங்கிறார், கொள்றாங்க கொள்றாங்கிறார், இழுத்துக்கிட்டு போறதுக்காக அல்ல செய்யறது. இல்லாட்டி அவர் எத்தனை ஜெயிலுக்குலாம் போனவர் தான், வாண்ட போயிருப்பாரு. அந்த நேரத்தில் நம்முடைய பிரார்த்தனையுடைய விளைவு நம்ம அனைத்து மக்களையும் மார்க்கத்தில் அப்படி இருக்கிறது. இத்தகைய தாவத்தல் மதுரும், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு பயந்து கொள். அநியாயம் எனக்கு செஞ்சா நான் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் உனக்கு கடும் தண்டனை இந்த உலகத்தில் கிடைக்கும். அதுக்காக அல்லாஹ் என்ன செஞ்சான்னா, எத்தனையோ ஜெயில்களை பார்த்தவர், போராட்டம் என்றவன வா கூட்டிட்டு போ என்று கையை நீட்டிட்டு வரக்கூடியவர், அந்த இடத்துல அல்லாஹ் மூளை மழுங்க செஞ்சு மாத்தேங்கிறாரு. இருக்கிறான் சொல்றாங்க சொல்றாங்க. எப்படி நம்மளை இழுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி, எப்படி துடிக்கிறதுக்கு கொண்டு போனாங்களோ அதே மாதிரி, எப்படி இந்த பெண்கள் எல்லாம் வீட்டுல இருக்கும்போது படுக்கையில புகுந்து மனைவியோட இருக்கும்போது அவங்களை தூக்கிட்டு போனார்களோ அந்த மாதிரி அல்லாஹ் ஒரு பாடத்தை கற்பிச்சு கொடுத்தான். அந்த மாதிரி நீங்க நினைக்கிறீர்கள் உங்கள்கிட்ட கோர்ட் இருக்கிறது, நீதிமன்றங்கள்ல பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ண வைக்கலாம், நீங்க டிஜிபி இருக்கிறார், முதலமைச்சர் இருக்கிறார், பிரதமர் இருக்கிறாரு, அதே அதுக்கெல்லாம் பெரிய பிரதமர் இருக்கிறார். பெரிய இடத்துல பெட்டிஷன் போட்டால் நீ என்ன நடவடிக்கை எடுக்கிறது, அவன் எடுப்பான். அக்கிரமம் செய்தாயானால் வயிறறிந்து நாங்கள் கையேந்தினோம் என்று சொன்னால் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவீர்கள். இதைத்தான் எங்களுடைய முதல் எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். பிரச்சனைக்கு வருவோம். இதையெல்லாம் உடைச்சி பாடம் கற்பிச்ச பிறகுதான் இந்த ராத்திரியில வர்றது அடங்குனுச்சு. ஆஹா, நள்ளிரவுல இனிமேல் உள்ள போகக்கூடாது அப்படி சொல்லிட்டு கருணாநிதியுடைய கருணாநிதிக்கு ஆதரவு கொடுப்பது ஈமானுடைய ஒரு பகுதி நினைச்ச நம்மால் ஒரு காலம். ஈமான்ல ஒரு பகுதி என்ன, அல்லாஹ் நம்புறது, ரசூல் நம்புறது, கருணாநிதி போட்டு போடுறது என்கிற அளவுக்கு ஈமானில் ஒரு பகுதியாக நினைத்தார்களே, அந்த கருணாநிதிக்கு எதிராக பாடம் கற்பித்ததனால் தான் ஜெயலலிதா ஆட்சிக்கு வர முடிந்தது. மறுபடியும் ஜெயலலிதா எப்படி ஆட்சிக்கு வந்தாரு? முஸ்லிம்கள் மீது கருணாநிதி செய்த அடக்குமுறையும் அந்த வெறுப்பும் தான் முஸ்லிம்களை ஜெயலலிதாவுக்கு ஆதரவு கொடுக்கவே முடியாது. அவருடைய கடந்த கால செயலை பார்த்தால் அதை மறந்துவிட்டு கொடுத்தார்கள் என்று சொன்னால் அதை மிஞ்சுகிற வகையில் இவர் நடந்து கொண்டார். இப்ப ஆட்சி வந்தாச்சா மறுபடியும் ஆரம்பமாகும். என்ன ஆரம்பம்? பிரச்சனை விளைக்குது. என்னென்ன அநியாயம் நடந்திருக்குன்னு பாருங்க. ஒரு அநியாயம், ரெண்டு அநியாயம் இல்லை. ஒரு நோட்டீஸ் கொடுக்கிறோம். என்ன நோட்டீஸ்? இத்தனாம் தேதி உலகம் அழிய போகுதுங்க. இது உலகம் அழிய போகுதுன்னு சொல்வது வந்து உங்க மத நம்பிக்கை கிடையாது. அந்த உலகத்தை நாங்களும் இருக்கிறோம், எங்க நாங்களும் அழிவோங்கிறோம். அவங்க ஒண்ணு உன் விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிற உலகம் வெள்ளிக்கிழமை அழிய போகுதுன்னு சொன்னா அப்ப நான் இருக்கு, நான் என்னையா சாவ சொல்றேன், ஏன் பொண்டாட்டி போய் செத்துருவாங்கிறீங்களே? அப்ப நாங்கள் அன்றைய தேதியில் அழியாது, நீ பொய் சொல்ற என்று சொன்னால் அது மத துவேஷமா? ஒரு மதத்துக்கு எதிரான ஒரு பிரச்சாரமா? இல்ல. நம்ம என்ன செஞ்சோம்? இத்தனை தேதி உலகம் அழியாது, அது தவறு, அது மூட நம்பிக்கை, உலகம் அழிகிறதை எவனுக்கு அறிய முடியாது, அறிவியல் பூர்வமாக அதற்கான எந்த அறிகுறிகளும் இப்ப கிடையாது, எப்ப அழியும் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும் இப்படிங்கிற கருத்தை வைத்து ஒரு பிரசுரத்தை கொடுத்தோம். உலகம் அழியுதுன்னு பிரசுரம் கொடுத்தா பாருங்க, அவனைத்தான் பிடிச்சி முதல் உள்ள போடணும். ஏன் அன்னைக்கு பேப்பர்ல பாக்குறோம், சைனாவுல இத்தனாம் தேதி என்ன தெரியுது, இருபத்தி ஒன்னாம் தேதி உலக அழியும் நோட்டீஸ் கொடுத்தவொடனே மூவாயிரம் பேர் பிடிச்சி உள்ள போட்டுட்டான் சைனாவுல. அவன் ஆட்சி செய்யக்கூடியவன். அவன் என்ன பண்றான், ஏன்டா உலகம் அழியும் பயங்காட்டுறீங்க என்று அவனை பிடிச்சி உள்ள போட்டான். இவன் என்ன பண்றான்னு கேட்டா, மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நோட்டீஸ நம்ம மக்கள் கொடுக்குறாங்க. அதுல என்ன கொடுக்குறோம்? இந்த மாயன் காலண்டருங்கிறான், இதை வச்சு உலகம் அழியுதுங்கிறான். இது என்னென்ன வகையில தவறு? எல்லாம் லாஜிக்கு தான், எல்லாம் அறிவுபூர்வமான வாதங்கள் தான். யாரும் திட்டல, யாரும் விமர்சிக்கல. அது அதை ஒட்டி என்ன செய்யறோம்னு கேட்டா, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வடலூர்ல வள்ளலார் அவர்களுக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அந்த தீபம் வந்து அணைஞ்சு போயிடுது. அது அணையாத தீபம். அணையாத தீபமாக எப்ப பார்த்தாலும் எரி எரிவதற்குரிய ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அது அணைஞ்ச உடனே ரெண்டு நாளைக்கு முன்னாடி உள்ள பேப்பர்லாம் செய்தி வருது, தீபம் அணைந்ததால் உலகம் அழியும். மேய்ச்சல் அப்படியே தீபம் அழிந்து விட்டது. அழியாத தீபம் அழிந்து விட்ட காரணத்தினால் உலகம் அழிய போகிறது என்று அங்க பரப்பி விட்டு இந்து மக்கள் எல்லாம் வீட்டுல விளக்கேற்றி அதுக்கு பரிகாரம் தேடுறாங்க என்று ஒரு செய்தி சேர்ந்து வருதுங்க. அதையும் குறிப்பிட்டு இந்த இதனால எல்லாம் உலகம் அழியாது, வள்ளலார் தீபம் அணைஞ்சதுனால உலகம் அழிஞ்சு போயிருமா, வள்ளலாரே போயிட்டாரப்ப அவர் ஏற்றி தீபம் அழிஞ்சதுனால எப்படி உலகம் அழியும்? இதுதான் ஒரு வாசகத்தை, இதாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இதுல என்ன மத விமர்சனம் இருக்குது?
இதுல என்ன மத துவேஷம் இருக்குது? வள்ளலாருடைய தீபம் அணைஞ்சதுனால உலகம் அழியுதுன்னு சொன்னா அவர் தீபம் அணைஞ்ச மாதிரி அவரும் இறந்து போயிட்டாருப்பா என்று நாங்க சொல்லுகிறோம். இதுல என்ன செய்யறது? ஒன்னும் யாரையும் புண்படுத்துறது கிடையாது. இந்து முன்னணிக்காரன் கம்ப்ளைண்ட் பண்றான். என்ன கம்ப்ளைண்ட் பண்றான்? இது பயங்கரமான முஸ்லிம்கள் வந்து முஸ்லீம் இந்துக்களுக்கு எதிராக போட்டாங்க, இந்து தெய்வத்துக்கு எதிராக நோட்டீஸ் போட்டு விட்டார்கள் அப்படிங்கிறான். முதல்ல இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். வள்ளலாருக்கு இந்துக்களுக்கு சம்பந்தம் இருக்கா? கிடையாது. வள்ளலாருக்கு இந்து முன்னணிக்கு சம்பந்தமே கிடையாது. ஏன்? வள்ளலார் சொன்னாரு சிலை வணங்கக்கூடாதுன்னு. வள்ளலார் என்ன சொன்னாரு? சிலை வழிபாடு கூடாது, ஆண்டவன் ஒரே ஒருவன் தான். ஆண்டவன் யாரு? ஒரே ஒருவன் தான். அது பரஞ்சோதின்னு சொல்லிட்டாரு தவிர நம்ம அல்லான்னு சொல்ற மாதிரி. ஆனா வள்ளலார் சொன்னது என்ன? நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் தெய்வங்கள் அல்லன்னு சொல்லி நாங்கள் சொல்வதை விட கடுமையாக வள்ளலார் சொன்னாரா இல்லையா? இதுல போய் பாருங்க, விக்கிபீடியாவில பாருங்க, வள்ளலாருடைய பத்து கொள்கைகள். வள்ளலார்னா யாரு, அவருடைய கொள்கை என்னன்னு பத்து கொள்கைகளை போட்டிருக்கிறாங்க. இந்த பத்து கொள்கைகளையும் இந்து முன்னணிக்காரர்கள் ஏற்றுக்கொண்டு இருந்தார்களே ஆனால் எங்களை புண்படுத்தும் சொல்லலாம். இந்த பத்து கொள்கை என்ன? ஒன்னாவது கொள்கை வள்ளலாருடைய கொள்கை, கடவுள் ஒருவரே, சரியா? அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், ஒரு கொள்கை. ரெண்டாவது, இந்த கொள்கை இல்ல, யாரு இல்ல, யார் போய் வள்ளலாரை அவமானப்படுத்த கம்ப்ளைண்ட் பண்றானோ அவன் அந்த கொள்கையில் இல்லையே, அவன் ஒரு கடவுளை ஏத்துக்கலையே. வள்ளலார் ஒரு கடவுளை சொன்னாரு, ஒரு கடவுள் தான் என்று சொல்லி பல கடவுள் கொள்கையை மறுத்தவர், சிலை வழிபாடு மறுத்தவர், அவர் வந்து எழுபது இவங்களை பாதிக்கிறான். ஒண்ணு எப்படி பாதிக்கிறது? ரெண்டாவது என்ன சொன்னார்னா, புலால் உண்ணக்கூடாது. அது ரெண்டு பேரையும் பாதிக்குது. நீனும் புலால் சாப்பிட, நானும் சாப்பிடுறோம். முஸ்லீம் மட்டுமா சாப்பிடுறோம் புலாலு? நம்ம நாட்டில் உள்ள எல்லாரும் மாடும் திங்கிறோமா? நீங்க நம்ம எல்லாரும் திங்கிறோம். அது ஒரு சின்ன சதவீதமான சாப்பிட மாட்டான். அது ரெண்டு பேரும் பொதுவானதா போயிடுச்சு. அடுத்து என்ன சொன்னாரு? எந்த உயிரையும் கொல்லக்கூடாது அப்படின்றாரு. வள்ளலார் கொள்கை இப்படி என்ன செய்யக்கூடாது? ஒரு டாட்டா கொசு வச்சு கூட வைக்கக்கூடாது. ஏன்னா எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. இதை யார் எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ளல. அடுத்து என்ன சொன்னார்னா, சாதி மத இன வேறுபாடு பார்க்கக்கூடாது. அப்ப சாதி மதம் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க எப்படி வள்ளலார் கொள்கையில் இருப்பாங்க? வள்ளலார் எழுத்துல போராடினாரு, சாதி இன மத வேறுபாடு பார்க்க கூடாது. இப்ப சாதி இல்லைன்றார் அவர். அடுத்து என்ன கேட்டா, இறந்தவர்களை எரிக்க கூடாது, புதைக்கணும். வள்ளலார் என்ன சொன்னாரு? நமக்கு நெருக்கமா வராது. முதல் கொள்கை நமக்கு நெருக்கமா வராது. அஞ்சாவது கொள்கையில் நமக்கு நெருக்கமா வராது. என்ன சொன்னாரு? இறந்தவர்களை எரிக்காதீங்க, எந்த சுடுகாட்டுல எரிக்காம இடுகாட்டுல கொண்டு அடக்கம் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அது மாதிரி எதிலும் பொது நோக்கம் வேண்டும், பொதுவான நன்மைகளை கருதி தான் இறங்கணுமே தவிர இந்த துவேஷத்தோட இறங்கக்கூடாது. பசித்தவர்களுக்கு சாதி மதம் மொழி வேறுபாடு இல்லாமல் உணவளிக்க வேண்டும். முஸ்லிம் கடையில ஜாமான் வாங்காது அப்படிங்கிறவங்க இதுக்கு சரியா வருவானா? அவர் சொல்றாரு, எந்த ஒரு சாதி மதத்தை பார்க்காம உணவளிக்க வேண்டும். கடையில ஜாமான் வாங்குறதுக்கு என்ன செய்யறான்? முஸ்லீம் கடையில வாங்காதேங்கிறான். இவனுக்கு வள்ளலாருக்கு மேட்ச் ஆகுமா? இல்ல. அடுத்து என்னன்னு கேட்டா, கர்ம காரியம் திதி இதெல்லாம் கூடாது, திதி தவசம் இந்த சடங்கு செய்யறாங்க செத்து போனவங்களுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாது. யார் சொன்னா? வள்ளலார் சொன்னாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தா இதை செய்யறாங்க. வள்ளலாருக்கு பாதிப்புன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே, அவங்க எல்லாம் திதி செய்யறாங்க, கர்மாதி செய்யறாங்க, தவசம் செய்யறாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது செத்து போனாலுக்கு. ஒன்பதாவது, சிறு தெய்வ வழிபாடு கூடாது, அவற்றின் பெயரால் பணி நடக்கக்கூடாது, கோயில்கள் ஆடு கோழி எல்லாம் பணியிடக்கூடாது என்று அவர் சொன்னார். அது மாதிரி எல்லா உயிர்களும் பத்தாவது நமக்கு உறவுகளே அவற்றை துன்புறுத்தக்கூடாது. ஒரு மாட்டு வண்டி கூட வச்சிருக்க முடியாது, வயல்ல கூட மாட்டை வச்சு இறங்கக்கூடாது, ஏன் கஷ்டப்படுறோம். இப்படி சொன்னது வள்ளலார் கொள்கை. இது வந்து ஒரு தனியா ஒரு ட்ராக். அது இது இஸ்லாத்தை சேர்ந்த கொள்கையும் கிடையாது, இது இந்து மதத்து கொள்கையும் கிடையாது. அவர் இந்துக்கள் அன்னைக்கு எதிர்த்தார்கள். அவர் புரட்சி பண்ணி என்ன செஞ்சாரு? இதுதான் சரியான கொள்கை என்று வாதாடினார். இப்ப இதுல வள்ளலாருக்காக இவையா வர்றாங்க கம்ப்ளைண்ட்டுக்கு. வள்ளலார் அமைப்பை சேர்ந்தவனா? வள்ளலார் சொன்ன பத்து கொள்கைகளையும் கடைபிடிக்காட்டி அவனுக்கு வள்ளலாருக்கு சம்பந்தம் கிடையாது. இது யார் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? வள்ளலார் கொள்கையை பத்தையும் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவங்க இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தா வள்ளலார் பாதிக்கப்பட்டு சொல்றாங்க. நீ இப்ப அஞ்சு கொள்கை எதிர்க்கிற, அஞ்சு கொள்கை நானும் நீ சேர்ந்து எதிர்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வள்ளலாருக்காக வேண்டி நீ எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்? ஒரு அதிகாரி கேட்க மாட்டீங்களா? உனக்கு என்னடா வள்ளலாருக்கு என்னடா சம்பந்தம்? ஏன் அதிகாரிக்கு வள்ளலாரை பத்தி தெரியாது? காரணம் என்ன? அவங்களுக்கு இஸ்லாத்தை பத்தியும் தெரியல, இந்து மதத்தை பத்தியும் தெரியல, வள்ளலாரை பத்தியும் தெரியல என்கிற அளவுல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுதுங்க. இது குற்றமா? இந்த மாதிரி நோட்டீஸ் இந்த மாதிரி வள்ளலாருடைய தீபம் அணைந்ததால் உலகம் அழியாது, நாங்க அழிய மாட்டோம், நீங்க அழிய மாட்டே. இது என்னப்பா பயங்கரவாதமா? இது மத துவேஷமா? நிம்மதியா தூங்க போறான். இது இதுக்காக வேற நாட்டுல இருந்தா உங்களுக்கு பாராட்டு நடத்திருப்பான். வேற வேற நாடுகள் இந்த நோட்டீஸ் உங்களை கொடுத்திருந்தோம் என்று சொன்னால் எங்களை கூப்பிட்டு வச்சு மேல கூட என்ன செய்வான்? சரியான வேலை கவுன்சிலிங் கொடுத்தீங்க, எத்தனை பேர்.